எப்படி தூங்குறான் பாரு. ச்சே.
ஐயோ ச்சே, சண்டே ஒரு நாள் தானே, நிம்மதியா தூங்க விடுங்களேன்.
ஆ.
என்ன நாள்? பர்த்டே நாள் தானே?
ஆமா, எவ்வளவு வேலை இருக்கு.
என்ன வேலை? கோவிலுக்கு கூட்டிட்டு போவீங்க, ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸோட கேக் கட் பண்ணுவீங்க, அவ்வளோதானே?
ஆமாண்டா, ஸ்பெஷலா இன்னைக்கு நானே கேக் பண்றேன்.
அம்மா அம்மா போதும் போதும். என் ஃப்ரெண்டு எழில்வனம் குறுங்காட்டில் பிளான்டேஷன் பண்ணானா, அதை சொல்லி கிளாஸ்ல சீன் போட்டான். செம்ம கிளாஸ் கிளாஸ்ல. அதே மாதிரி நம்மளும் பண்ணலாமாமா?
எழில்வனம் குறுங்காடா? அதே கடா இருக்கு.
வெயிட் வெயிட், என் ஃப்ரெண்டு அரண் வாலண்டியர் ஆர்கனைசேஷனோட நம்பர் கொடுத்துருக்கான். அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டா பிளான்டேஷன் பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க.
போய் நம்பர் கொண்டு வாப்பா. Hello sir.
Hello, சொல்லுங்கள் சார்.
சார், என் பேர் வினீத். என் பையனுக்கு லெவன்த்து பர்த்டே வருது. உங்கள் அரண் ஆர்கனைசேஷன் பிளான்டேஷன் பண்ணுவான்னு சொன்னாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ சூப்பர் சார். நான் ஸ்ரீனிவாசன், அரண் ஜாயின்ட் செக்ரட்டரி பேசுகிறேன். உங்களுக்கு பிளான்டேஷன் பண்ணணுன்னா நான் அந்த இடத்தோட லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். இங்கே எங்களோட கைட் ஷாலினியோட நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சார். ஸோ நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கோங்க.
Ah ah okay sir, thank you.
Scene two, Ezhilvanam.
Hi sir, welcome sir.
Hi, என் பேர் வினீத். இது என்னோட ஒய்ஃப் சத்யா. இது என்னோட சன் சரண். இவனுக்கு தான் லெவன்த் பர்த்டே பிளான்டேஷன் பண்ண வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, ஹாப்பி பர்த்டே தம்பி.
Thank you அக்கா.
சரி, உள்ள போலாமா சார்?
ஆ போகலாம் மேடம்.
சார், இதான் சார் நம்ம அரணோட எழில்வனம். நம்ம அரண்ல சுந்தரவனம், எழில்வனம் சொல்லி ரெண்டு குறுக்காடு வந்து பராமரிப்பு வந்துட்டு இருக்கோம். பசுமை தொழிலகம், பனை விதைகள் விதைப்பு, நீர்நிலை புனரமைப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமர்வுகள் தொடர்ந்து வந்து சுற்றுச்சூழலுக்காக பல விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓ அப்படியா?
சரி வாங்க சார், பிளான்டேஷன்லாம் ரெடியா இருக்கும், உள்ள போய் பார்க்கலாமா?
ஆ போகலாம் மேடம்.
சார், இவங்க தான் சார் நம்ம அரணோட ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸ். டெய்லி மார்னிங் வந்து நம்ம எழில்வனத்தை வாலண்டியர் பண்ணதுக்காக வந்துருவாங்க. இன்னைக்கு ஸ்பெஷலா உங்க பையன் பர்த்டேக்காக பிளான்டேஷன் பண்ணதுக்காக வந்திருக்காங்க சார்.
ஓ, இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ வேலை பண்ணுறீங்க. உங்கள் பேர் என்ன?
Hi sir, my name is Dilli Raja, eighth standard படிக்கிறேன்.
சூப்பர்.
ஓகே சார், ரெடியா இருக்கு, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ பண்ணிடலாம் madam.
Thank you.
Okay sir, thank you sir.
Thank you.
அக்கா அக்கா, கர்கானா கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சுக்கா.
ஓ ஆமால, சரி இப்போ நம்ம சொல்லிட்டு கிளம்பலாம். Okay sir, thank you sir. இப்போ எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் ஏஆர்சி போனோம் சார்.
ஏஆர்சியா? அது என்ன?
அரண்வள மையம் மேடம். நாங்கள் அங்கே தான் அரணோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்ஸ், மீட்டிங்ஸ், இப்போ கூட கற்கினன்ற கிளாஸ் போயிட்டு இருக்கோம் மேம்.
அக்கா அக்கா நாங்களும் வரோம், எங்களையும் கூட்டிட்டு போறீங்களா?
ஆ போலாமே.
சீன் த்ரீ அரண் வள மையம்.
Good morning students. டேய் என்னடா பண்ற? டைம் என்னாச்சு? புக் ஏறா, புக் ஏறா.
மேம் மேம் இருங்க மேம், இருங்க ma'am. Cool down, cool down. இப்போ தானே வந்தீங்க, முதல்ல இருந்தாங்க மேம். தண்ணி குடிங்க மேம். ஏ புக் எடுறா, ஏ புக் எடு, ஏ புக் எடு. நான் புக்கு தான் நான் எடுத்துட்டு பண்ணேன், புக்கு கொடு.
என்ன நடக்குதுங்க
இங்க? நம்ம அரண் கற்கை கிளாஸ் போயிட்டு இருக்கு மேம். நம்ம திருப்பெரும்பலூர்ல பழங்குடி மக்கள் வசிக்கிற இடத்துக்கு போய் டெய்லி ஈவினிங் நம்ம அரண் டீச்சர்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அங்க பப்ளிக் எக்ஸாம் எழுதுற போற பசங்களுக்காக ஸ்பெஷலா நம்ம ஏஆர்சில கற்கை கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். இங்க நல்லா படிக்கிற பசங்களுக்கு நம்ம அரண்லயே ஹையர் எஜுகேஷன் சப்போர்ட்டை பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
சூப்பர், நிறைய விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கா பண்றீங்க. நானும் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கிறேன். வீக்கெண்ட்ல வீக்கெண்ட்ல என்னால முடியாது, வீக் டேஸ்ல நான் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
சூப்பர் மேம். அப்ப நம்ம அரண் எல்சி போலாம். அங்க இந்த மாதிரி வந்து டெய்லி நீங்க ஈவினிங் உங்களுக்கு எந்த இடம் பக்கத்துல இருக்கோ அங்க போய் நீங்க கிளாஸ் எடுக்கலாம்.
Okay ma'am. Shali, இன்னைக்கு ஃபுட் யார் வாங்கி தரா?
சொல்லுங்கக்கா. ஸ்பான்சர் யாராச்சும் இருக்காங்க, பார்த்துட்டு சொல்றேன்க்கா.
ஸ்பான்சரா? நானே பண்றேன். என் பையனுக்கு பர்த்டே தானே. இந்த பசங்களுக்கு மட்டும் இல்லாம மற்ற பசங்களுக்கும் இருந்தா சொல்லுங்க, நானே பண்றேன்.
சூப்பர் சார். அப்ப நம்ம அரண் கற்றல் மையம் போலாம். அங்க இந்த மாதிரி நிறைய பசங்க இருப்பாங்க சார்.
ஆ கண்டிப்பா போலாம் மேடம்.
சீன் ஃபோர் அரண் கற்றல் மையம்.
அங்கே.
Good afternoon childrens. என்ன ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்களா? திவாகர், அரவிந்த், ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா? காமிங்க. என்ன டவுட் இருக்கு? சிக்ஸ் ஃபோர் சார் என்னடா?
சிக்ஸ் ஃபோர் சாரா? ஆ eight ma'am.
ஐயோ, சிக்ஸ் ஃபோர் சார் தெரியலையா? சரி உட்கார், நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
ஹாய்க்கா.
ஹாய் ஷாலினி.
இன்னைக்கு ஒரு பையனோட பர்த்டே. அதனால நம்ம காலை ஏழு மணிக்கு பிளான்டேஷன் முடிச்சுட்டு எல்லா ஏழு பசங்களுக்கும் இவரே ஃபுட் ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ சூப்பர், ஹாப்பி பர்த்டே தம்பி.
Thank you aunty.
Hi children, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்களுக்கு ஒரு நாள் கிளாஸ் எடுக்க வரட்டுமா?
எப்போதான் வரீங்க?
ஆ சரி சரி, போதும் போதும். சரி, அவங்க பையனுக்கு பர்த்டே. சரி எல்லாரும் போய் கை கழுவிட்டு வாங்க, அவங்க விருந்து கொடுக்க போகிறாங்க நம்மளுக்கு.
எல்லாம் அப்படியே உட்காரு. அம்மா அம்மா, நானும் போய் உங்க கூட சேர்ந்து சாப்பிடவாமா?
சரிடா, போய் சாப்பிடு.
ஹாய் ஷாலினி.
ஹாய் கௌதம், என்ன இந்த பக்கம்?
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆதார் கார்டு அப்ளை பண்ணியிருந்தல, அது இப்போ வந்திருக்கு. அதான் மக்களுக்கு கொடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்தேன். உங்ககிட்ட கொடுத்துடலாமா?
ஆ கொடுத்துடலாம் கௌதம். தோ இன்னைக்கு இவர் பையனோட பர்த்டே, அதனால காலையில நம்ம எதிர்பார்த்த பிளான்டேஷன் முடிச்சுட்டு எல்லா ஏஜ் பசங்களுக்கும் இவரே ஃபுட் ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. இவர் கையாலே கொடுக்க சொல்லிடலாமா?
ஆ சரி, ஓகே, அவங்க கையில் கொடுக்க சொல்லிடலாம்.
சார், மக்களுக்குலாம் ஆதார் கார்டு கொடுக்கணும் சார், நீங்களே கொடுத்துறீங்களா சார்?
ஆ கண்டிப்பாக கொடுத்துட்றேம்மா. ஆதார் கார்டில் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கீங்களா? சூப்பர்.
ஆமா சார், நாங்க மக்களுக்காக குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை, வகுப்பு சான்று, முதியோர் உதவித்தொகை, மருத்துவ காப்பீடு, இது பல விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓ அப்படியா?
ஓகே சார், நீங்களே ஆதார் கார்டு கொடுத்துறீங்களா சார்?
ஆ கண்டிப்பாக கொடுக்குறேன் மேடம்.
ஹலோ
ஹலோ ஷாலினி.
சொல்லுங்கண்ணா.
எமர்ஜென்சியா ஓ பாசிட்டிவ் பிளட் வேணும் ஷாலினி. டோனர்ஸ் யாராவது அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா?
ஓ பாசிட்டிவ் பிளட்டா? டோனர்ஸ் யாராச்சும் இருக்காங்களா பார்த்துட்டு சொல்றேண்ணா.
ஓ பாசிட்டிவ் பிளட்டா? அக்கா, எங்க அப்பாவோட பிளட் குரூப்பும் ஓ பாசிட்டிவ் பிளட் தான்.
குண்டு பையனை எப்படி கோர்த்து விடுது பாரு.
உங்களது ஓ பாசிட்டிவ் பிளட்டா சார்?
ஆமாம் மேடம்.
அப்ப நீங்களே பிளட் டொனேட் பண்றீங்களா சார்?
பிளட் டொனேட் பண்ணலாம். என்ன ஊசினா கொஞ்சம் பயம், அதான்.
சார், நம்ம அரண்ல எவ்வளவு பேர் பிளட் டொனேட் பண்ணிருக்காங்க சார்? இது வரைக்கும் அரண்ல இரநூறுக்கும் மேல பிளட் டொனேஷன் நடத்திருக்கோம் சார்.
ஓ அப்படியா?
சூப்பர், எமர்ஜென்சியா நிறைய லைஃப் சேவ் பண்றீங்க. சூப்பர் சூப்பர், போய் பிளட் தான் கொடுத்துட்டு வாங்களேன்.
சரிம்மா போகிறேன்.
ஓகே சார், நம்ம போலாம் சார்.
சீன் ஃபோர், திருப்பெரும்புதூர் நெடுஞ்சாலை.
அங்கே என்ன எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கு, நம்ம எப்படி போக போகிறோம்?
அதெல்லாம் போயிடலாம் சார்.
அங்கே என்ன அரண் டிஷர்ட் போட்டு யாரோ வாலண்டியரிங் பண்ணுற மாதிரியே இருக்கு.
இவங்க நம்ம Aran road safety wing volunteer sir. Thirupperunthurai evening எங்கெல்லாம் டிராஃபிக் அங்கே அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வாலண்டியர்ஸ் போய் கிளியர் பண்ணிருவாங்க. இதனால ஸ்கூல் முடிச்சுட்டு வர குழந்தைங்களுக்கும் வேலைக்கு போயிட்டு வர மக்களுக்கும் ரொம்ப உதவியா இருக்கு
ஆ தாங்க.
ஓ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே.
சார். இதுக்கு முன்னாடி கூட நம்ம மக்கள் விழிப்புணர்வுக்காக சாலை பாதுகாப்பு ஊர்வலம் கூட நடத்திருக்கோம் சார்.
ஓ அப்படியா?
ஓகே சார், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, நம்ம போலாமா?
ஐயோ ஹாஸ்பிட்டல் வந்துடுச்சா?
சார் பயப்படாதீங்க சார், வாங்க சார் போலாம்.
பா
என்ன சார் பிளட் டொனேட் பண்ணிட்டீங்களா சார்?
ஆ கொடுத்துட்டேம்மா. இப்போதாம்மா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு ஒரு லைஃப்பை சேவ் பண்ணதுக்கு.
Super sir. Sir, இது நம்ம அரணோட magazine sir. Last one year அரணோட எல்லா விங்ஸோட ஆக்டிவிட்டிஸும் அதில் இருக்கும் சார். இதை படிச்சு பாருங்க சார்.
ஓ பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு. கண்டிப்பாக இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல. கண்டிப்பாக நான் படிக்கிறேன்.
Okay sir, thank you sir.
Thank you ma'am.
சீன் சிக்ஸ், வீடு.
என்னங்க, பிளட் கொடுத்துட்டு இருந்தீங்களா?
ஆ, கொடுத்துட்டேம்மா.
அப்பா அப்பா, இன்னைக்கு எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. நீ எல்லா சண்டேவும் நம்ம காலையில் எழுந்துச்சி வெளியில நம்ம போய் வாலண்டியரிங் பண்ணிட்டு வரலாம்ப்பா.
கண்டிப்பா போலாம்பா.
இங்க பாருங்களேன், நம்ம பண்ணதெல்லாம் இப்போ சோஷியல் மீடியால வந்துடுச்சு.
வாவ், சூப்பரா இருக்கு. நம்ம இன்னைக்கு ஒரு நாள் அரண் டீம் கூட பிளான்டேஷன் பண்ணி வாலண்டியரிங் பண்ணது எவ்வளவு சந்தோஷமா இருந்ததோ, அதே மாதிரி நீங்க எல்லாருமே அரண் டீம் கூட சேர்ந்து வாலண்டியரிங் பண்ணோம்.
Happy volunteering.
happy.
Wow, ஒரு குடும்ப.